சிண்டு, இந்த பெரிய பொம்மைக்கு நல்லா குளிக்க வச்சு மேக்கப் போட்டு விட்டாச்சு சிண்டு. இனி அடுத்தது என்ன பண்ணணும்னு சொல்லு சிண்டு.
முதல்ல பொண்ணுங்கன்னா நெத்தியில பொட்டு வைக்கணும், சரியா? பொட்டு வச்சிருந்தாதான் நல்லா இருக்கும். இரு இரு, நானே எடுத்து பொட்டு வைக்கிறேன்.
சிண்டு, இதெல்லாம் நீ எதுக்கு பண்ணிட்டு இருக்க? என்கிட்ட கொடு சிண்டு, நான் பண்றேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். உள்ள நிறைய மெட்டீரியல்ஸ் வச்சிருக்கேன் பாருங்க, இந்த பொம்மைக்கு Dress தைக்கிறதுக்காக. எல்லாத்தையும் போய் வரிசையா எடுத்துட்டு வாங்க போங்க.
சிண்டு அண்ணா, என்னன்னா நீங்க பொட்டை இவ்வளோ கோணையா வைக்கிறீங்க? பொட்டை கரெக்டா ரெண்டு புருவத்துக்கும் நடுவுல வைக்கணும்னா உங்களுக்கெல்லாம் வைக்க தெரியாது. கொடுங்க, கொஞ்சம் மேலே தூக்கி வச்சிட்டீங்க பாருங்க. இன்னும் கொஞ்சம் கீழே இறக்கி வைங்கண்ணா, அப்பதானே அழகா இருக்கும்.
சரி சோட்டோ, இந்தா உங்ககிட்ட கொடுக்குற, நீயே வச்சிரு. ஓகே, பொட்டு வச்சது போதும், அடுத்தது Dress தைக்கலாம்.
சிண்டு, ட்ரெஸ் தைக்கிறதுக்கு நிறைய மெட்டீரியல்ஸ் வேணுமே, எல்லாம் உங்ககிட்ட இருக்கா?
உனக்கு தெரியாதா? எங்க அம்மா டெய்லர் தான். எங்க அம்மா கிட்ட மெட்டீரியல்ஸ் எக்கச்சக்கமா இருக்குது. நான் எல்லாத்தையும் போய் அள்ளிட்டு வந்துட்டேன் தெரியுமா? உங்களுக்கு இன்னைக்கு பட்டுல ட்ரெஸ் தைக்கணுமா, இல்லாட்டி டிசைனா ட்ரெஸ் தைக்கணுமா, என்ன வேணும்னு சொல்லுங்க. சேலையா சுடிதாரா என்ன வேணும்னு சொல்லுங்க, தைச்சிடலாம்.
வாவ் சிண்டு, என்ன சிண்டு, இந்த லேஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு மட்டும் எப்படி கிடைச்சிச்சு?
நான் தான் சொன்னேன் இல்ல ரோஜா, எங்க அம்மா டெய்லரா இருக்காங்கன்னு. எங்க அம்மா பிளவுஸ் தைக்கிறதுக்காக நிறைய வச்சிருந்தாங்க. எல்லாத்தையும் போய் எடுத்துட்டு வந்துட்டேன். இந்த பொம்மைக்கு இந்த லேஸ் எல்லாம் வச்சு சுடிதார் தைச்சோம்னு வச்சுக்கோ, சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு அழகான சுடிதார் தைச்சிடலாம்.
சிண்டு சிண்டு சுடிதார் வேண்டாம் சிண்டு. இன்னைக்கு நம்ம வந்து பாவாடை தாவணி இல்லாட்டி சேலை தைக்கலாம் சிண்டு.
இந்த பிங்க்குக்கு இந்த ரெட் பார்டர் வச்சா சூப்பரா இருக்கும் தெரியுமா?
அண்ணா, இதெல்லாம் அம்மா பிளவுஸ் தைக்கலான்னு வச்சிருக்காங்கண்ணா. இதெல்லாம் ஏன்னா எடுத்துட்டு வந்தீங்க? எல்லாம் பாருங்க, ஒரே டிசைன்ல கலர் கலரா சூப்பரா இருக்கு. இதெல்லாம் எடுத்து கட் பண்ணீங்கன்னா அம்மா திட்டுவாங்கண்ணா.
நம்ம என்ன ஃபுல்லாவா யூஸ் பண்ண போறோம்? ஒரு ஓரமா தானே கட் பண்ண போறோம். நீ பேசாம இரு சோட்டு, நான் வேஸ்ட் ஆகாம கொஞ்சம் மெட்டீரியல் தான் கட் பண்ணுவேன். அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அம்மா எல்லாம் திட்ட மாட்டாங்க. இங்க பாத்தீங்களா, இந்த எல்லோ அண்ட் பிங்க் காம்பினேஷன்ல ஒரு சுடிதார் தைச்சோம்னாலோ இல்லாட்டி பாவாடை தாவணி தைச்சோம்னாலோ சூப்பரா இருக்கும். இன்னொரு எல்லோ கூட இருக்கு பாருங்க. இந்த ரெண்டு எல்லோல ஒரு எல்லோ வச்சுக்கலாம். ஆனா தாவணி வந்து பிங்க்ல போட்டுடலாம், அப்பதான் சூப்பரா இருக்கும்.
சிண்டு, மெட்டீரியல்ஸ் எல்லாம் நல்லா தான் இருக்கு. உனக்கு தைக்க தெரியுமா?
இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் மெட்டீரியல்ஸை கட் பண்றதுக்கு எங்க அம்மா இந்த மாதிரி ஒரு அட்டை தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்ப நான் வந்து ஒரே ஒரு ட்ரெஸ் தைக்க போறது இல்ல, இந்த பொம்மைக்கு நாலஞ்சு செட்டு தைக்க போறேன். பூஜா, இங்க பாத்தியா, நம்ம வந்து மெட்டீரியல்ஸ் கட் பண்றதுக்கு முன்னாடி நமக்கு என்ன மெஷர்மெண்ட் வேணுமோ அதே மெஷர்மெண்ட்ல இந்த மாதிரி ஒரு அட்டையை கட் பண்ணி வச்சுக்கணும், சரியா? அப்பதான் நம்ம ஒரே மெஷர்மெண்ட்ல நம்ம வேணுங்கிறப்ப மெட்டீரியல்ஸ் கட் பண்ணிக்கலாம். திரும்ப திரும்ப மெஷர் பண்ணிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை.
நீ சொல்ற ஐடியா கூட சூப்பரா இருக்கு சிண்டு. அப்படின்னா நம்ம இந்த பொம்மைக்கு எப்ப ட்ரெஸ் தைக்கணும்னாலும் அந்த மெஷர்மெண்ட்டுக்கு இந்த அட்டையை யூஸ் பண்ணிக்கலாம், கரெக்டா?
கரெக்டா சொன்ன ரோஜா. இப்ப நான் வந்து நாலு மெட்டீரியலை எடுத்து இந்த அட்டையை வச்சு கட் பண்ணி எடுக்க போறேன், சரியா? பட்டுல ரெண்டு சேலை, டிசைனர் சேலை ரெண்டு, மொத்தமா நாலு தைக்க போறேன்.
நீ வந்து ஃபர்ஸ்ட் வந்து சுடிதார்னு சொன்ன, அப்புறம் சாலைன்னு சொன்ன, இப்போ நீ என்னதான் பண்ண போற?
வெயிட் பண்ணி பாருங்க, எனக்கு ஸ்டிச்சிங் எல்லாம் நல்லா தெரியும். எல்லோ கலர்ல ஒன்று, பிங்க் கலர்ல ஒன்று, அப்புறம் ப்ளூ கலர்ல ஒன்று, ஒரு கிரீன் கலர்ல ஒன்று தைச்சிடலாம்.
ஸ்டிச்சிங் எல்லாம் நீ எப்படி கத்துக்கிட்ட சிண்டு?
எங்க அம்மா ஸ்டிச் பண்ணும்போது கட் பண்ணி கொடுன்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி இந்த பார்டர் வச்சு கொடுன்னு சொல்லுவாங்க, பட்டன் வச்சு கொடுன்னு சொல்லுவாங்க. அப்படிதான் நான் கத்துக்கிட்டேன். ஓகேவா? இப்ப பாருங்க, பிங்க் அண்ட் எல்லோ கட் பண்ணியாச்சு. இப்ப நான் ப்ளூ கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்தது கிரீன் எடுத்துட்டு வா ரோஜா.
இவ்வளோ கட் பண்ணி வைக்கிறமே, அப்ப இந்த பொம்மைக்கே தனியா பீரோ வேணும் போல இருக்கே.
ஆமா ரோஜா, அப்படின்னா தானே நீ அப்பப்ப டெய்லி இந்த பொம்மைக்கு குளிக்க வச்சு டெய்லி ஒரு புது ட்ரெஸ் மாத்த முடியும். நம்ம மட்டும் டெய்லி புதுசு புதுசா ட்ரெஸ் மாத்துறோம்ல, அந்த மாதிரி பொம்மைக்கும் அடிக்கடி ட்ரெஸ் மாத்தி விடணும். ஓகேவா? இப்ப அடுத்தது நம்ம பண்ண போறதுதான் இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான வேலை. இப்ப நம்ம வந்து ஜஸ்ட் இதை பிளெயினா விட்டா நல்லா இருக்காது. இதுக்கு லேஸ் வைக்கலாம். ஓகேவா? நல்லா கான்ட்ராஸ்டா இருந்தாதான் நல்லா இருக்கும். இது பிங்க் கலர்ல இருக்கு, இந்த லேஸ் வந்து ரெட் கலர்ல இருக்கு. ரெண்டும் நல்லா மேட்ச் ஆகுற மாதிரி தெரியல, வச்சா வச்ச மாதிரியே இருக்காது.
சிண்டு, இந்த ரெட்டும் பிங்க்கும் ஒரே மாதிரி தான் இருக்கு. அதெல்லாம் வேண்டாம் சிண்டு, நீ ஒன்று கிரீன் கலர் வை, இல்லாட்டி கோல்டன் கலர் வை. இந்த கிரீன் பாரு, நல்லா கான்ட்ராஸ்டா சூப்பரா இருக்கு சிண்டு. பார்க்கறக்கே எங்க அம்மா கட்டிருக்கிற டிசைனர் சாரி மாதிரியே இருக்கு.
ஆமா ரோஜா, உங்க அம்மா கூட அடிக்கடி இந்த மாதிரி சேலை தான் கட்டிட்டு வருவாங்க. நல்லா ஸ்டோன் ஒர்க் வச்ச மாதிரி இருக்கு. இந்த மாதிரி ஒரு சேலை தைச்சிடலாம். ஓகேவா? சரி இருங்க, இதுக்கு அப்படியே க்ளூ போட்டு ஒட்டிட்டா இந்த சேலை ரெடி ஆயிடும்.
அப்படின்னா நீ இன்னைக்கு தைக்க போறது இல்லையா? இது எல்லாத்தையும் ஒட்ட போறியா?
ஆமா ரோஜா, ஆக்சுவலி தைக்கறக்கு எனக்கு லைட்டா தெரியாது. அது மட்டும் இல்ல, இந்த லேஸ் எல்லாம் வந்து நம்ம தைக்க தேவையில்லை, சரியா? இந்த மாதிரி ஒட்டினாலே போதும், நல்லா ஒட்டிக்கும். இந்த க்ளூவை எப்படி போட்டுட்டு இருக்க பாத்தியா? கரெக்டா பார்டர்ல போட்டு அது மேல எடுத்து லேஸை வச்சு ஒட்டணும்.
சிண்டு சிண்டு என்கிட்ட லேசை கொடு சிண்டு, நான் ஒட்டிடுறேன் சிண்டு. எனக்கு இந்த ஒட்டுற வேலைன்னா ரொம்ப பிடிக்கும். எங்க அம்மா கொடுக்கவே மாட்டாங்க தெரியுமா, அவங்களே ஒட்டிடுவாங்க. நான் ஒட்டினா தப்பா ஒட்டுனேன்னு சொல்லுவாங்க.
ஆமா பூஜா, இதுல மிஸ்டேக் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோ, அந்த கம் ஒட்டின இடமெல்லாம் அசிங்கமா தெரியும். இது கேர்ஃபுல்லா பார்த்து தான் ஒட்டணும். இப்ப லேஸை ஒட்டி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா லேஸை அப்படியே கட் பண்ணிடணும். இந்த இடத்துல வேண்டாம், நல்லா க்ளோஸா விட்டு கட் பண்ணு. இட்ட இல்லாட்டி லேஸ் நீட்டிட்டு இருக்கும்.
அடுத்தது இந்த எல்லோ கலர் ஸ்கர்ட்டுக்கு என்ன கலர் லேஸ் வைக்கலாம் சிண்டு?
இது என்னது இது? இந்த ஸ்கர்ட்லயே நல்லா எம்ப்ராய்டரி பண்ணியிருக்காங்க, பயங்கர டிசைன் போட்டிருக்கு. ஏற்கனவே இது ஹெவியா இருக்கு, இதுக்கு மேல லேஸ் வச்சோன்னு வச்சுக்கோ, இது இன்னும் ரொம்ப ஹெவி ஆயிரும். அதனால இது அப்படியே இருக்கட்டும், சரியா? இதுக்கு எந்த லேஸும் வைக்க வேண்டாம்.
சிண்டு சிண்டு இந்த கிரீன் கலருக்கு நானே லேஸை சூஸ் பண்ணி நானே லேஸை ஒட்டுறேன் சிண்டு, ப்ளீஸ் சிண்டு.
சரி ஓகே, நீ ரொம்ப ஆசைப்படுற, அதனால நீயே ஒட்டிக்கோ.
சிண்டு, நான் சொல்லட்டுமா? இது பார்க்கறக்கு பட்டு சேலை மாதிரி இருக்கு. அதனால பட்டு சேலைக்கு வர்ற மாதிரி ஜரிகை வச்சாதான் நல்லா இருக்கும். பர்பிள், பிங்க்கு, பிளாக்கு, கிரீன், ப்ளூன்னு எக்கச்சக்கமா நீ லேஸ் வச்சிருக்க. இதுல எந்த கலர் வச்சா இந்த பிங்க்குக்கு நல்லா இருக்கும்? இதெல்லாம் அவ்வளவா நல்லாவே இல்லை. என்னோட ஃபேவரட் எப்பவுமே பிங்க்கு தான். அதனால இந்த கிரீன் கலர் சாரீக்கு நான் பிங்க் கலர்ல வந்து பார்டர் வைக்க போறேன்.
நானும் அதை தான் சொல்லலாம்னு நினைச்சேன். கரெக்டா நீயே வச்சுட்ட. ஆனா க்ளூ மட்டும் பாரு எப்படி கண்ணா பின்னான்னு போட்டுட்டு இருக்கேன்னு பாரு. கேர்ஃபுல்லா போடு ரோஜா. சாரி சிண்டு, இனிமேல் கரெக்டா போட்டுருவேன் சிண்டு. இரு சிண்டு, நான் கேர்ஃபுல்லா பொறுமையா இந்த லேஸை கரெக்டா அந்த க்ளூ மேலேயே ஒட்டுறேன்.
பரவாயில்லையே, லேஸை கரெக்டா ஒட்டி கரெக்ட் பண்ணிட்ட. ஓகே, இனி அடுத்தது வந்து அந்த எக்ஸ்ட்ரா லேஸை கரெக்டா வெட்டி எடுத்துரு. ஏன்னா தேவையில்லாம லேஸை வேஸ்ட் பண்ணக்கூடாது.
சிண்டு, இன்னைக்கு மொத்தமா நாலு பாவாடை தாவணி செஞ்சுட்டு இருக்கோம்ல, இதுல இன்னைக்கு வந்து எது போட்டு விட போறோம் சிண்டு?
எது வேணாலும் போட்டு விடலாம். உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ நீங்க அதையே போட்டு விடுங்க. அடுத்தது இந்த ப்ளூ பாத்தீங்களா? எங்க அம்மா எப்பவுமே சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நூல் நூலா தொங்கிட்டு இருந்துச்சுன்னு வைங்களேன், அதை ஃபர்ஸ்ட் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடணும். இல்லாட்டி ட்ரெஸ்ஸோட அழகையே கெடுத்துரும். ஓகேவா? கீழே எல்லாம் கொஞ்சம் நூல் நூலா இருக்கு, பட் பரவாயில்ல, நம்ம லேஸ் ஒட்டுறதுல அது எல்லாமே மறைஞ்சிரும்.
சிண்டு சிண்டு ப்ளூக்கு கான்ட்ராஸ்டா பிங்க் இல்லாட்டி ரெட் ஒட்டலாம். அதுலயும் இந்த பிங்க் பாரு ரொம்ப கியூட்டா இருக்கு சிண்டு. பிங்கே ஒட்டிடலாம் சிண்டு.
ஓகே ஓகே, நீயே ஒட்டு பூஜா, நீ ஒன்னு ஒட்டு. அப்ப நீயும் தைச்சு பழகுனா தானே நாளைக்கு உனக்கு ட்ரெஸ் வேணும்னா நீயே தைச்சுக்கலாம்.
சிண்டு, அப்படின்னா உனக்கு தேவையான ட்ரெஸ்ஸை நீயே தைச்சுக்குவியா? கடையில எல்லாம் கொடுத்து தைக்க மாட்டீங்களா?
நான் டெய்லி போட்டுட்டு இருக்கிற ஷர்ட்டு, பேண்ட்டு, எங்க அம்மாவோட பிளவுஸு எல்லாமே எங்க அம்மா தான் தைப்பாங்க. நான் பக்கத்துல இருந்து ஹெல்ப் பண்ணுவேன். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு எல்லாத்துக்கும் கூட எனக்கு ஸ்கர்ட் எல்லாம் தைக்க தெரியும்.
சிண்டு, எங்களுக்கு இந்த ஸ்கர்ட் போட்டு போட்டு ரொம்ப போர் அடிக்குது. எங்களுக்கு சுடிதார் தைச்சு தருவியா?
அதுக்கு என்ன, அடுத்த வாரமே தைச்சு தந்துடுறேன். சரி ஓகே, இந்த நாளும் தைச்சு முடிச்சாச்சு. இப்ப இதுல இன்னைக்கு எது போட போறீங்கன்னு சொல்லுங்க. அதுக்கு தான் நான் இப்ப ஸ்கர்ட் தைக்கணும். ஓகேவா?
சிண்டு அண்ணா, ஸ்கர்ட் எப்படி தைக்கணுங்கிறத மட்டும் நான் சொல்றேன்னா. ரோஜா பூஜா இங்க பாருங்க, இந்த மாதிரி ஸ்கர்ட் எப்பவுமே ஃப்ரில் வச்ச மாதிரி வரும். இந்த மாதிரி கையில மடிச்சிட்டு அப்படியே தைச்சிடணும்.
சோட்டு பாப்பா, உனக்கு கூட ஸ்கர்ட் தைக்க தெரியுமா? சூப்பரா தைச்சிட்டீங்க. ஏ ப்ளீஸ்பா, நாங்களே போட்டு விடுறோம்ப்பா. ஓகே ஓகே, போடுறது ஈஸி தானே, நீங்களே போட்டு விடுங்க. நல்லா கீழ இருந்து போட்டு விடுங்க. அடுத்தது வந்து இதுக்கு வந்து மெயினா வந்து தாவணி தைக்கணும். ஓகேவா?
சிண்டு, எல்லோ கலர் ஸ்கர்ட்டுக்கு பிங்க் கலர் தாவணி போட்டாதான் நல்லா மேட்சிங்கா அழகா இருக்கும் சிண்டு. பிங்க் கலர்லயே தாவணி செஞ்சிடலாம்.
ரோஜா, நீ ஃபர்ஸ்ட் பொம்மையை நிக்க வை, அப்பதான் தாவணியை வந்து கரெக்டா போட்டு விட முடியும். நீ அப்படியே புடிச்சுக்கோ, நான் வந்து அப்படியே அதுக்கு தாவணி போட்டு விடுறேன். சரியா? தாவணி வந்து ஒண்ணுமே இல்ல, ஒரு ரெக்டாங்குலர் நம்ம வந்து அட்டை வெட்டி வச்சிருந்தோம்ல, அதே சைஸ்ல வந்து தாவணியை கட் பண்ணி இந்த இடத்துல மட்டும் இப்படியே வச்சு தைச்சுட்டா முடிஞ்சது.
சூப்பரா இருக்கு சிண்டு. இத பார்க்கும்போது அம்மாங்க கட்டுற சேலை மாதிரியே இருக்கு. இந்த பொம்மைக்கு நல்ல லக்கு, அழகழகான ட்ரெஸ் எல்லாம் கிடைக்குது. அண்ணா அண்ணா ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுற மாதிரி இருக்குண்ணா.
நல்லா பொண்ணுங்கனாலே நல்லா நிறைய நகை போட்டாதானே நல்லா இருக்கும். நான் போய் அம்மா கிட்ட இருக்கிற நகையெல்லாம் எடுத்துட்டு வரேனா. நல்லா நெத்தி சுட்டி ஒட்டியானோ எல்லாம் போட்டு விட்டுறலாம்ண்ணா. சோட்டு என்கிட்ட குடு சோட்டு, நான் நெக்லஸ் போட்டு விடுறேன். அச்சோ, இதெல்லாம் பாக்கறதுக்கு கோல்டு மாதிரி இருக்கே. கோல்டெல்லாம் போட்டு விட்டோம்னா யாராவது வந்து தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்றது?
ரோஜா, இதெல்லாம் கோல்டு இல்ல ரோஜா, இதெல்லாம் கோல்டே கிடையாது, இமிடேஷன் தான். இந்த பெரிய ஹாரத்தை நான் போட்டு விடுறேன் பொம்மைக்கு.
இன்னும் உன்கிட்ட இந்த மாதிரி என்னென்ன நகை இருக்கு? இது என்ன தெரியுமா? இது வந்து வளையல். இதுதான் நெத்தி சுட்டி. சூப்பரா இருக்கும் தெரியுமா? ஒட்டியானம் கூட இருக்கு. சரி, எல்லாத்தையும் போட்டு விடுங்க, அப்பதான் பொம்மை பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஹை, இப்போ இந்த பொம்மை ரொம்ப கியூட்டா இருக்குல்ல. ஆனா பொம்மைக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு தெரியலையே. பட்டர்ஃப்ளை எல்லாம் வேண்டாம், ஒரு அழகான பேரா சொல்லுங்க, அதையே பொம்மைக்கு வச்சிடலாம்.
ஏ ரோஜா பூஜா, நீங்க தான் வளையல் போட மாட்டேங்கிறீங்கன்னா பொம்மைக்கு வளையல் போட்டு விட மாட்டேங்கிறீங்க. பெருசா ஒரு வளையல் இருக்கு பாருங்க, அதை எடுத்து பொம்மையோட கைக்கு போட்டு விடுங்க. அப்பதான் பொம்மை பாக்கறதுக்கு சூப்பரா இருக்கும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ மேலே தெரிகிற வியூ ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிற லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரியே நிறைய பார்பி டாலை வந்து டேக் பண்ணியிருப்போம். அது எல்லாத்தையும் ப்ரௌஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு அதில் ஏதாவது பிடிச்சிருந்தா அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you, bye.